எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் 2. அரும்புநிலை மாணவர்கள் கூடுதல் 20க்கு மிகாமல் இனமாற்றமின்றி கூட்டலை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. மொட்டுநிலை மாணவர்கள் 99 வரை இனமாற்றத்துடன் கழித்தலை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. படிநிலைகளை அமைத்தலும் பின்பற்றுதலும். மலர்நிலை மாணவர்களை 2 குழுக்களாக பிரிக்கணும். வகுப்பறை அல்லது மைதானத்தில் 5க்கு 5 கட்டங்களை வரைந்து ஒரு சில கட்டங்களில் மட்டும் மாணவர்கள் செல்ல இயலாத வண்ணம் குறியிடணும். ஆசிரியர் தொடங்கலாம் என்று கூறியதும் முதல் குழுவிலிருந்து இருவர் முன்னே வரணும். அதில் ஒரு மாணவர் பச்சை நிற புள்ளி உள்ள கட்டத்திலும் இரண்டாம் மாணவர் ஆசிரியர் அருகிலும் நிற்கணும். இரண்டாம் குழுவினர் துணிப்பைகளை தமக்கு விருப்பமான கட்டத்தில் வைத்திட புதையல் உள்ள பையினை ஆசிரியர் தனக்கு அருகில் உள்ள மாணவருக்கு மட்டும் ரகசியமாக தெரிவிக்கணும். அதனைக் கேட்ட இரண்டாம் மாணவர் இடது பக்கம், வலது பக்கம், முன்னோக்கி, பின்னோக்கி போன்ற பல்வேறு குறிப்புகளை கட்டங்களின் எண்ணிக்கையுடன் சேர்த்து தெரிவித்து புதையல் பையினை எடுக்க வழிகாட்டணும். எடுத்துக்காட்டா, புதையல் பை 5வது வரிசையில் 3வது கட்டத்தில் உள்ளது எனில் இரண்டாம் மாணவர் முன்னோக்கி 3 கட்டங்கள் செல்லவும், இடதுபுறம் திரும்பி 2 கட்டங்கள் செல்லவும், வலதுபுறம் திரும்பி ஒரு கட்டம் செல்லவும் என்று வழி ஒன்றினையோ அல்லது முன்னோக்கி ஒரு கட்டம் செல்லவும், இடதுபுறம் திரும்பி 2 கட்டங்கள் செல்லவும், வலதுபுறம் திரும்பி 3 கட்டங்கள் செல்லவும் என்று வழி இரண்டையோ கூறலாம். இவ்வாறு படிநிலைகளை உருவாக்கி அதனை பின்பற்றுவதில் குழப்பம் ஏற்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். நன்றி.